நான் சார்ந்திருக்கிற திராவிட தமிழர் கட்சியின் சார்பிலே முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய உறவுகளே, இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் பேசப்படுகிற ஒரு தலைப்பாக திராவிடம், பெரியார் என்கிற இரண்டு சொல்லாடல்கள் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. திராவிடம், பெரியார் யாருக்கு எதிரி? இங்கே பேசுகிற தோழர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், பார்ப்பனியத்திற்கு எதிரானவர்கள். அண்ணா பெயரில் கட்சி வச்சிருக்கிற எடப்பாடி கூட ஒரு ஆதரவு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், பரவாயில்லை. ஆக இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட நாடு. இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் அத்தனை பேரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு இருக்கான், என்னடா அந்த தமிழ்நாடு, கேரளா இவங்க மட்டும் ஏன் இப்படியே இருக்கிறார்கள் என்று சொல்லி. இங்குதான் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சுயமரியாதையை ஊட்டி வளர்த்த தந்தை பெரியார் பிறந்தவன் இந்த மண்ணிலே நின்று கொண்டு இன்றைக்கு சனாதனத்திற்கு ஆதரவாக பாஜக பேசுகிற அத்துணை அரசியல் முடிச்சுகளிலும் இன்றைக்கு ஒருவன் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவன் பார்ப்பனியத்தினுடைய கைகூலி. பார்ப்பனியம் நீண்ட காலமாக திட்டமிட்டு தயாரித்த ஒரு தயாரிப்பு தான் இங்கு இருக்கிற சீமான், மருத்துவர் கிருஷ்ணசாமி, இங்கு இருக்கிற ரஜினிகாந்த், இங்கு இருக்கிற விஜய் போன்றவர்கள் எல்லாம். அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இன்றைக்கும் குஜராத் மாடல் என்று சொல்லி பீச்சுக் கொள்ளுகிற அந்த நரேந்திர மோடியினுடைய குஜராத்திலே கடந்த 40 வருடங்களிலே 6000க்கும் மேற்பட்ட பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த வழக்குகள் இன்றைய வரைக்கும் ஒரு முடிவுக்கு வரவில்லை. ஆனால் தமிழகத்திலே நின்று கொண்டு இங்கே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்று சொல்லி தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார் சீமான். சீமானை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு உச்ச நீதிமன்றம் உச்சியில கொட்டியிருக்கிறது. உயர் நீதிமன்றத்தில் தெளிவா சொல்லிட்டார், இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய முடியாது. இது தனிநபர் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல. 7 முறை கருக்கலப்பு செஞ்சிருக்கிறீங்க, லட்ச லட்சமா பணத்தை கொட்டி கொடுத்திருக்கீங்க. இந்த வழக்கை அவளுக்குள்ள விட முடியாது. 12 வாரங்களுக்குள் விசாரித்து நீங்கள் அறிக்கை கொடுக்க வேண்டும். அதற்கு பின்பாக விரிவான தீர்ப்பை சொல்லுகிறேன் என்று சொல்லி நீதியரசர் சொல்லி இருக்கிறார் தோழர்களே. ஆகவே இன்றைக்கு இந்த தமிழகத்தை பிடித்திருக்கிற அந்த சீர்கேடுகளை நாம் அகற்ற வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே வேரூன்றி வருகிற சங் பரிவார கும்பங்களை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், திராவிடத்தை உயர்த்தி பிடிப்போம். திராவிடத்தின் தந்தையாக இருக்கக்கூடிய தமிழர் தலைவர் பெரியாருடைய வழியிலே சுயமரியாதை கொள்கைகளை முன்னெடுத்து திராவிடத்தை திராவிடத்தை வளர்த்தெடுப்போம், ஆரியத்தை வீழ்த்துவோம் வீழ்த்துவோம் என்று சொல்லி இந்த பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த திராவிட விடுதலை கழகத்தினுடைய தோழர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.